குரு வாழ்க, குருவே துணை. வாக்கு சித்தி ஜோதிட கண்கீதாவின் இனிய காலை வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளின் டாரட் பிரசன்ன பலன் என்னன்னு பார்க்கலாங்க. சிறந்த ஒரு அமைப்போட வந்திருக்கு கார்டு. பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு பெண்களால் இன்னைக்கு மிகப்பெரிய லாபம்னு சொல்லலாங்க. சொல்லப்போனா வருமானத்தை பத்தி, பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பத்தி என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ இன்றைய நாள்ல அது நடக்கக்கூடிய நாளா இருக்கும். வருமானம் சம்பந்தப்பட்ட ஒரு உயர்வு நிலை, அல்லது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லோன் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, இல்லை மற்றவர்களுக்கு கொடுத்த பணம் திருப்பி வர்றதுக்கு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இன்றைய நாள்ல அவங்களுக்கு அந்த விஷயம் கைகூடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல புதிய நிலை கல்வி ஆரம்பிக்க போற நபர்களுக்கு இன்றைய நாள் மிக சிறப்பாக இருக்கும். உறவுகள் சம்பந்தப்பட்ட நிலையில மிக சந்தோஷமான ஒரு சூழ்நிலை அமையும். மெயினாக உங்களுக்கு ஒரு கம்பெனியில் நிர்வாகம் பண்ணுறீங்க, இல்லை பார்ட்னர்ஷிப் போட்டு வந்து தொழில் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு நபர்களுக்கு கொஞ்சம் சிறிது மனக்குழப்பம் மட்டும் ஏற்படும். அந்த குழப்ப நிலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷ கணக்கில் தான், அடுத்தது பார்த்தீங்க உடனே சரியாயிடும். அதனால வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு அவசரம், ஒரு பயங்கரமாக டென்ஷன் ஆகிறது அந்த மாதிரி இல்லாமல் சாதுவாக அமைதியாக இருந்து உங்களுடைய காரியத்தை சாதிச்சிட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான நாளாக இருக்குங்க. இன்று நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு இன்றைய நாளினை உங்களுக்கு சிறப்பாக மாற்றும். நன்றி.